ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சரி, எல்லாரும் சங்கீத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. தொண்ணூற்று ஐந்தாவது சங்கீதத்தை நாம் எல்லாருமே எடுத்துக்கொள்வோம். இந்த தொண்ணூற்று ஐந்தாம் சங்கீதத்தையும் நூறாம் சங்கீதத்தையும் தான் எல்லா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் நாம் பயன்படுத்துகிறோம். எத்தனையோ நூற்றம்பது சங்கீதம் இருக்குது. ஏன் இந்த தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதத்தையும் நூறாம் சங்கீதத்தையும் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டும். நம்ம சபையில் உள்ள நிறைய காரியங்கள் ஆதியிலே இந்த திருச்சபையை ஸ்தாபித்தவர்கள், முன்னோர்கள், பரிசுத்தவான்கள் நல்ல ஒழுக்கமும் நேர்த்தியுமாக நம்ம சபையினுடைய காரியங்களை அமைத்திருக்கிறார்கள். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம திருச்சபை இருநூறு வருஷத்துக்கு மேலாக இன்னும் எத்தனையோ சபைகள் பிரிந்து போனாலும் உறுதியாக நிற்கிறது இந்த சபை அப்படின்னு சொன்னால் அதற்கு நம்முடைய சபையில் உள்ள கட்டமைப்புகள் ஒரு காரணம். அதில் எல்லாம் பாருங்க நேர்த்தியாக இருக்கும். ஒரு பாடல், ஒரு பாவ அறிக்கை ஜெபம், அதுக்கப்புறம் விசுவாச அறிக்கை. நம்ம சபை எதை விசுவாசத்தின் அடிப்படையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்த விசுவாச பிரமாணம். அதற்கு பின்பதாக ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதி பாடல்கள், ஆராதனைகள், தேவனை உம்மை துதிக்கிறோம் என்பதெல்லாம் அது ஆராதிக்கக்கூடிய பாடலாக கொடுக்கப்பட்டவை. அதை நாம் பல சபைகளிலே பா வாசித்தே முடித்து விடுவார்கள். அது ஒரு துதி ஆராதனை. அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நம்ம சபையில் எல்லாம் நேர்த்தியாக இருக்கும். அதனால தான் கள்ள உபதேசங்கள் சபைக்குள்ளே வராதபடி கர்த்தர் நம் சபையை அற்புதமாய் நடத்தி வருகிறார். அதற்கு அவர் அல்லேலூயா சொல்லுவோமா? சார், அப்படி பார்க்கிற போது இந்த சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தை ஏன் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்? இது குறித்து நம்ம பல காரியங்களை இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். நான் முதல்ல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதத்தில் யார் எழுதுனதுன்னு போடலை. அப்படி பல சங்கீதம் போடாமல் இருக்குது. ஆனால் இந்த சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு யார் எழுதினது என்பதற்கு பைபிளில் வசனம் இருக்குது. அப்படி இந்த சங்கீதம் தொண்ணூத்தஞ்சை யார் எழுதினது அப்படின்னு யாராவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். யாருக்கா தெரியுமா அந்த தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்தை யார் எழுதினது? வாரந்தோறும் பாடுறோம், சின்ன பிள்ளையிலேருந்து பாடுறோம், ஆ தவறாமல் பாடுறோம். ஆனால் யார் எழுதுனதுனே, யார் எழுதுனா எனக்கு என்னய்யா? ஆ ஏதோ பாடணும். வா உபதேசர் ஆரம்பித்து விடுவார், நம்ம நினைஞ்சிடணும், பாடிடணும். ஆ கரெக்டாக சொன்னீங்கன்னா வசனம் ஐம்பது ரூபா தரேன். உண்மையாக தான் சொல்கிறேன், எடுத்து வச்சுட்டேன் பைபிளுக்குள்ள எப்பவுமே. வசனம் சொல்லணும் எனக்கு, சும்மா அடி அடிச்சு விடக்கூடாது. இப்போ தான் சில வாஞ்சி உள்ள சகோதரிகள் பைபிளை திறப்புறாங்க.
சொல்றது யாருமா? ஆ, அந்த சிஸ்டருக்கு எல்லாரும் ஒரு கை தட்டுங்க. இப்போ அந்த வசனத்தை வாசிங்க. எபிரேயர்கள் நிருபம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. ஆ, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். ஆ வாசிங்க. நீங்கள் மூணு ஆறு சொல்லிட்டீங்களே சிஸ்டர், அதில் அந்த வசனம் இல்லையே, தப்பால சொல்லியிருக்கீங்க. கிட்ட வந்துட்டீங்க, ஆனால் சரியான வசனம் இல்லை. இன்னுமே கண்டுபிடிச்சிருவீங்க, ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது. ஆ, இப்போ நான் சொன்னால் நீங்கள் எல்லோரும் எனக்கு ஐம்பது ரூபா தருவீங்களா? டீலா நோ டீலாம்பாங்களா? கண்டுபிடிக்கலையா? நான் சொல்லிடுவா. நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துக்கு வாங்க. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பு தாவீதின் சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறபடி இன்று என்று சொல்வதினாலே பின்னும் ஒரு நாளை கொடுத்திருக்கிறார். தாவீது பேர் இருக்கா சொன்ன? அப்போ தங்கி இதே வசனம் தான் எங்கே இருக்குது? தொண்ணூத்தஞ்சில் இருக்கா? இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகி. அப்போ தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்தை எழுதுனது யாரு? போகும்போது மறக்காமல் எல்லாரும் ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போயிடணும். அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, அந்த சகோதரி கிட்ட வந்துட்டாங்க. எபிரேயரில் இதே ஒத்துவாக்கியம் இருக்கிறதுங்கிறது அவங்க சொன்ன பதில் தான். ஆனால் சங்கீதம் எழுதுனது யாருன்னா தாவீதுன்னு அங்கே பேர் இருக்கிறது. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இப்போ இந்த சங்கீதத்தை தாவீது எழுதுனது நம்ம யார் வந்து கேட்டாலும் நீங்கள் உடனே என்ன சொல்லணும்? தொண்ணூத்தஞ்சு எழுதுனது யாரு? ஆ, வசனம் சொல்லியா அப்படின்னா எபிரேயர் நாலு ஏழு அப்படின்னு சொல்லி வசனத்தை குறித்த தெளிவு ஞானம் நமக்கு இன்னும் அதிகமாக வரணும். அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். நம்ம ரொட்டீனாக வாசிப்போம், வேத வினா போட்டிக்கு பதில் சொல்றதுக்காக வாசிப்போம், கடமைக்காக வாசிப்போம். அப்படி இருக்கக்கூடாது. அதை தேடி அதன் மூலம் கர்த்தர் என்னோடு பேசணும், எனக்கு என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு, அதையெல்லாம் நீங்கள் அப்படி வாஞ்சியோடு வாசிங்கன்னா கர்த்தருடைய சத்தத்தை வார்த்தையிலிருந்தே நீங்கள் கேட்க முடியும். சரி, இப்போ இந்த சங்கீதத்தில் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதத்தை ஏன் சூஸ் பண்ணாங்க திருச்சபையில்? நூற்றம்பது சங்கீதம் இருக்குல்ல, எத்தனையோ துதி சங்கீதம் இருக்குதுல்ல, ஏன் தொண்ணூத்தஞ்சை நமக்கு எழுத சொல் பாட சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு வேத ரகசியம் இருக்கிறது. நம்ம வேத பாடம் வாசிக்கும் போது நீங்கள் கவனிச்சிங்களோ இன்னும் தெரியல, எல்லாரும் உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்துக்கு வாங்க. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் கர்த்தர் சொல்றார் பாருங்க, பதினாறு பதினேழு பத்தொம்போது இந்த மூணு வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். எல்லாரும் பைபிள் கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ கை வீசிலாம் சர்ச்சுக்கு வரக்கூடாது. கர்த்தருடைய வேதத்தை சுமந்துட்டு வரணும். ஒருவேளை மொபைல் வச்சிருந்தா அதை வச்சிருந்தா கூட பைபிளை நீங்கள் கூட கொண்டு வரதான் நல்லது. சரி, இப்போ வாசிக்கலாம். உபாகமம் முப்பத்தி ஒன்று பதினாறு. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் பிதாக்களோடே படுத்துக்கொள்ளப் போகிறாய். இந்த ஜனங்கள் எழும்பி தாங்கள் போயிருக்கும் தேசத்திலுள்ள அந்நிய தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி என்னை விட்டு தங்களுடனே நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள். அந்நாளிலே நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன். அதனால் அவர்கள் பட்சிக்கப்படும்படிக்கு அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும். அந்நாளிலே அவர்கள், எங்கள் தேவன் எங்கள் நடுவே இராததினாலே அல்லவா இந்த தீங்குகள் எங்களை தொடர்ந்தது என்பார்கள். சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி போய் செய்த சகல தீமைகளின் நிமித்தம் நான் அந்நாளிலே என் முகத்தை மறைக்கவே மறைப்பேன். இப்பொழுது நீங்கள் இந்த பாட்டை எழுதி கொண்டு இதை இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பித்து, இந்த பாட்டு எனக்கு சாட்சியாக இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே இருக்கும்படி இதை அவர்கள் வாயில் வழங்க பண்ணுங்கள். இப்போ இருபத்தொன்னாம் வசனம் பாருங்க. அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் அவர்களை தொடரும் போது அவர்கள் சந்ததியாரின் வாயில் மறந்து போகாதிருக்கும் இந்த பாட்டு அவர்களுக்கு விரோதமான சாட்சி பகரும். நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் அவர்களை பிரவேசிக்க பண்ணாதிருக்கிற இப்பொழுதே அவர்கள் கொண்டிருக்கும் எண்ணம் இன்னது என்று அறிவேன் என்றார். அன்றைக்கே மோசே அந்த பாட்டு எழுதி அதை இஸ்ரவேல் புத்திரருக்கு படிப்பித்தார். அதாவது மோசே மரிக்க போறார். அந்த டைம்ல கர்த்தர் மோசேட்ட சொல்றார், எப்பா நீ மரிக்க போற, ஆனா அந்த ஜனங்கள் இருக்காங்க பாரு, இஸ்ரவேல் ஜனங்கள், இவங்க என்ன ஆக போறாங்க அப்படின்னு நான் இப்பவுமே பார்க்கிறேன். நீ மரிச்சதுக்கு அப்புறம் இந்த உடன்படிக்கையை என்னுடைய வார்த்தை கட்டளையெல்லாம் விட்டுட்டு அவங்க அந்நிய தேவர்களை பின்பற்ற போயிடுவாங்க. அதனால இப்பவுமே ஒரு பாட்டை எழுதி தாரேன், அதை நீ அவங்க வாயில அவங்க சபைகளிலே படிக்க வை. படிக்கும்போது இஸ்ரவேல் ஜனமே, உன் பிதா என் வார்த்தைக்கு கீழ்ப்படியல, அதனால அவன் கானானுக்குள்ள பிரவேசிக்கல, நீயும் அதை மாதிரி போயிடாத, போனன்னா உனக்கு திக்கு இக்கட்டு வரும், தீங்கு வரும் அப்படின்னு இந்த பாட்டா எழுதி அவங்க வாயில பாட வைக்கும்போது என்ன பாட்டு பாடுறோம்? அப்போ தீர்க்க தரிசன பாட்டு, சாட்சியின் பாட்டு, நாளைக்கு நீ அந்நிய தேவனை பின்பற்றி போயிடக்கூடாது என்பதை எச்சரிக்கிற பாட்டாக இதை பாட வைன்னு கர்த்தர் மோசேக்கு ஒரு பாட்டு கொடுக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த பாட்டு எங்கே எழுதியிருக்குன்னா முப்பத்தி ரெண்டு அதிகாரம் முழுசும் அந்த பாட்டு தான். ஒன்றுலேருந்து நாற்பத்தி நாலு வசனம் வரைக்கும் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு இந்த பாட்டை எழுதி கொடுக்கிறார். மோசே கர்த்தர் சொன்ன உடனே பாட்டை எழுதி அதுக்கு ஒரு டியூனை போட்டு அந்த ஜனங்களை பாட வைக்கிறார். இப்போ இதே காரியத்தை தாவீது தன் காலத்தில் இருந்தவர்களுக்கு பாட வைக்கிறார். அதைத்தான் எபிரேயர்ல வாசித்தோம். இப்போ மோசே படிச்ச வச்சு மோசே காலத்தில் இருந்தவங்களுக்கு பாட வச்சாரு. அப்படி காலம் போனா அதான் வெகு காலத்துக்கு பின்பு தாவீது அந்த சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறபடி, நீ கர்த்தருடைய ஜனத்தை ஜனம், நீ ஆண்டவரை விட்டு பின்வாங்கிடக்கூடாது. பின்வாங்கி போனன்னா அவங்கள மாதிரி கானானை இழந்துருவ, ஆசீர்வாதத்தை இழந்துருவ. ஆகவே தேவ ஜனமே எச்சரிக்கையாயிரு என்பதற்காக தாவீது எழுதின பாட்டு தான் சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு. அதனால தேவன் நம்முடைய திருச்சபை முன்னோர்கள் மோசே சொல்லிக் கொடுத்தது போல பாட்டை, தாவீது சொல்லிக் கொடுத்த போல பாட்டை நமக்கு சங்கீதம் தொண்ணூத்தி அஞ்சு எழுதி கொடுத்து, நீயும் கிறிஸ்தவனே ஆண்டவரை விட்டு போயிடாத, மனம் திரும்பாம போயிடாத, போனன்னா இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க மாட்ட, பரலோகத்தை இழந்துருவ, ஆசீர்வாதத்தை இழந்துருவ. அதனால கர்த்தர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிஞ்சு வாழு என்பதை உணர்த்துவதற்கு தான் தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்தை பாட வச்சிருக்கிறாங்க. இப்போ புரிஞ்சவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இந்த பாட்டு பாடும்போதெல்லாம் நம்ம என்ன நினைக்கணும்? தேவனுக்கு பயந்து வாழணும், கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு நம்ம பயந்து வாழணும். இதில் பதினொன்றாம் வசனத்தை பாருங்க, தொண்ணூத்தஞ்சில், என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். அப்போ ஆண்டவர் நம்ம அவரோடு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு, ஆசீர்வாதம். அவரை விட்டு நம்ம விலகி போயிட்டோம்னா கர்த்தர் கோபப்படுவார். அப்ப நம்ம இளைப்பாறுதல் என்றால் அவர்களுக்கு கானானை சுதந்திரிப்பது, நமக்கு பரலோக கானாய் கானானை சுதந்திரிப்பது. அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகள் பரலோகத்தை இழந்துடக்கூடாது, நித்திய ஜீவனை இழந்துடக்கூடாது. அது ஒரு கொஸ்டின் மார்க்கிலே கடைசியில் முடிச்சிட்டாரு. அவங்க ஆனது மாதிரி நீ ஆயிராதமா, ஆயிராத மகனே அப்படின்னு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இதை உணர்த்துவதற்குத்தான் இந்த தொண்ணூத்தஞ்சாம் சங்கீதத்தை எழுதி கொடுத்திருக்கிறாங்க.